இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். ଆଦରଣୀୟ ବନ୍ଧୁଗଣ ନମସ୍କାର। ଆମ ବୋଲେରୋ ଅଛି, ଆଶା କରୁଛି ଆପଣମାନେ ବି ବୋଲେରୋ ଥିବ।
Sree Ram Navami ଉପଲକ୍ଷେ ଆମ ଆପାର୍ଟମେଣ୍ଟରେ ବିରାଟ ମହୋତ୍ସବ କରି ଶ୍ରୀରାମ, ଲକ୍ଷ୍ମଣ, ସୀତା ଏବଂ ହନୁମାନଙ୍କ ପ୍ରତିମୂର୍ତ୍ତି ସ୍ଥାପନ କରି ମହା ଆଡମ୍ବର ସହକାରେ ଉତ୍ସବ ପାଳନ କଲେ। ସେଇ ଉତ୍ସବରେ ସମସ୍ତଙ୍କୁ ପ୍ରସାଦ ସେବନର ବ୍ୟବସ୍ଥା ମଧ୍ୟ କରାଯାଇଥିଲା। ବହୁତ ଆଡମ୍ବର ସହକାରେ ଉତ୍ସବଟି ପାଳିତ ହୋଇଥିଲା।
ஒரியால சொன்னதை கேட்டிருப்பீங்க, நான் அதை தமிழ்ல சொல்றேன். ஸ்ரீராம நவமி எங்க ஃபிளாட்ல வந்து எல்லாருக்கும் சாப்பிட்றதுக்கு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஈவினிங் அழகா கோலாட்டமெல்லாம் ஆடி ஃபங்க்ஷன் எல்லாம் இருந்தது. அது எல்லா வீடியோவும் நான் அப்லோட் பண்றேன், நீங்க பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இதுக்கப்புறம் வந்து அந்த கோலாட்டம் நடக்கும்போது எந்த பாட்டு வந்ததோ அதோட சவுண்டு மட்டும் தான் வரும். Thank you. ମୁଁ ଗୀତ ସାଙ୍ଗରେ ଅପଲୋଡ଼ କରିବା ପାଇଁ ଟ୍ରାଏ କରୁଛି, ଫିର୍ ବି କପିରାଇଟ୍ ପ୍ରୋବ୍ଲେମ୍ ଆସିଲା। ଏଇଟା ନା ଆମ ଫ୍ଲାଟ୍ରେ ରହିବ ଲୋକ ତାଙ୍କ କେମିତି ଏନ୍ଜୟ କରୁଛି ସେ କଥା ତାଙ୍କ ସବୁ କହୁଛନ୍ତି। அவங்க எப்படி என்ஜாய் பண்ணுறாங்க இந்த ஃப்ளாட்டில் இருக்கும்போது, இப்போ புதுசாக இது பண்ணுறதால எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் சாங்கோட போடுறதுக்கு ட்ரை பண்ணதால காப்பிரைட்ஸ் இஷ்யூ வந்துச்சு. அதனால அவங்க பேசுகிறத நான் வந்து டெலீட் பண்ணிட்டேன் வாய்ஸும். ஃபஸ்ட் இயர் வந்து இங்கே ஸ்ரீராமநவமி பண்ணுறாங்க, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு ஃபுல் ஃபேமிலிஸ் வந்து எல்லாருமே இங்கே சாப்பிட்றதுக்கும் எல்லாருக்கும் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இப்போ இது லன்ச் டைம். இது லன்ச் டைமில் எல்லாரோட ஃப்ளாட்ஸ்க்கும் கீழேயே வந்துட்டு ஃபுல்லாக சாப்பிட்றதுக்கு எல்லாருக்குமே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. முன்னாடியே வந்து கேட்டிருந்தாங்க எத்தனை பேர் ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா யாருக்குமே சாப்பாடு இல்லாமல் எதுவுமே இதுவாகக்கூடாது அப்படின்றதுக்காக பர்டிகுலராக அதெல்லாம் நோட் பண்ணி ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. எல்லாரும் வந்துட்டு பூஜை பண்ணிட்டு கொஞ்சம் டைம் ரெஸ்ட், அதுக்கப்புறம் சிக்ஸ் ஓ கிளாக் வந்து மறுபடியும் ஒரு தேர் மாதிரி அரேஞ்ச் பண்ணி அந்த தேரில் வந்து ஸ்ரீராமரோட அந்த ஸ்டாச்சு காலையில் அந்த கல்யாணம் பண்ணாங்கல்ல எல்லாமே வச்சுட்டு எல்லாமே வந்து லேடிஸ் வந்து எல்லாருமே வந்துட்டு ஒரு ஒரு குரூப் மாதிரி ஒரு ஒரு கலர்ஸ் கொடுத்து அவங்களுக்கு கோலாட்டம் மாதிரி இது பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. சின்ன பசங்களுக்கு வந்து ஒரு ஏஜ் லிமிட் வரைக்கும் அவங்களுக்கு வந்து ஸ்ரீராமர் மாதிரி பரதன் மாதிரி எல்லார் மாதிரியும் அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு வந்து எல்லாரும் முன்னாடி ஒரு ட்ரக்ல அவங்கள கூட்டின்னு போகிற மாதிரியும் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருந்தோம் எல்லாருமே. ଇଭିନିଂରେ ସବୁ ସବୁ ପିଲାମାନଙ୍କୁ ଏମିତି ମେକଅପ୍ କରିକି ନେଇକି ଆସୁଛନ୍ତି। ପିଲାମାନଙ୍କୁ ଚାଲିକି ଯିବା ନାହିଁ ନା, ସେଇଟା ପାଇଁ ଗୋଟେ ଟ୍ରକ୍ ଟାଇପ୍ର ଆରେଞ୍ଜ କରିକି ତାଙ୍କ ସବୁ ବସିକି ଆସିବା ପାଇଁ। ଆଉ ବ୍ୟାକ୍ ସାଇଡ଼ରେ ଠାକୁରଙ୍କ ଠାକୁରଙ୍କର ଷ୍ଟାଚୁ ସବ୍ ନା ଠାକୁରଙ୍କ ମୂର୍ତ୍ତି ସବ୍ ନା ବ୍ୟାକ୍ ସାଇଡ଼ରେ ଆସୁଛି। ତା ଫ୍ରଣ୍ଟରେ ନା କୋଲାଟମ କରିକି ସବୁ ଲେଡ଼ିସ୍ ମାନେ ଏନ୍ଜୟ କରିକି ଫୁଲ୍ ଗୋଟେ ଗୋଟେ ବ୍ଲକ୍ ଅଛି ନା, ସବୁ ବ୍ଲକ୍ ରାଉଣ୍ଡ ମାରିକି ଆସିବା ଟାଇମ୍ରେ ବେଶୀ ଏନ୍ଜୟ କରିକି ରଖୁଛନ୍ତି। ଆମ ପିଲାମାନେ ବି ବେଶୀ ଏନ୍ଜୟ କରୁଛନ୍ତି ସବୁ ଦେଖିବା ପାଇଁ। ଆଉ ଏଜ୍ ଲିମିଟ୍ ନାହିଁ, କିଛି ନାହିଁ, ସବୁ ବେଶୀ ଏନ୍ଜୟ କରିକି ଡ୍ୟାନ୍ସ କରୁଛନ୍ତି। ଗୋଟେ ଗାଁରେ ନା କେମିତି ଗୋଟେ ମ୍ୟାରେଜ ସେଲିବ୍ରେସନ ହୋଗା ନା ସେମିତି ଗୋଟେ ସବୁ ଖୁସିରେ ସବୁ ସେଲିବ୍ରେସନ କରୁଛନ୍ତି। என் பொண்ணுக்கு வந்து ஒரே மனசு துக்கம், அவளால் வந்து இது பண்ணல பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப சின்ன பொண்ணு அப்படின்றதுக்காக வேணான்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். ஏன்னா ஃபுல் டே வந்து மதியமே ஃபுல்லாக மேக்கப் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நைட்டு எத்தனை மணிக்கு முடியுமோ அது வரைக்கும் கண்டினியூஸாக அவளால் மேக்கப் போட்டுட்டு உட்கார முடியாதுன்றதுக்காக அதை அவாய்ட் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், லேடிஸ் வந்து ஒரு ஒரு தீம் மாதிரி க்ரீன் கலரில் வந்து ஒரு கேங், எல்லோ கலர் ஒன்று, மெரூன் கலரில் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்துட்டு அந்த கோலாட்டம் வச்சு டான்ஸ் ஆடும்போது அவங்க எவ்வளோ என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. எனக்கு அந்த சாங்கோடு தான் அப்டே அப்லோட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு சாங்கோடு தான் அப்லோட் பண்ணேன். அது காப்பிரைட்ஸ் இஷ்யூ வந்துச்சு. ஆனால் அந்த சாங்கோட பார்த்துருந்தீங்கன்னா இதை பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்திருக்கும். இன்ஸ்டாலையும் இந்த சேம் இது நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். அந்த சாங்கோடு தான் அப்டேட் பண்ணியிருக்கேன். இது சேம் சேனல் பேஜ் தான். நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா அங்கே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் அந்த சாங்கோட. ஏன்னா யூடியூப்பில் வந்து காப்பிரைட்ஸ் இஷ்யூ வருது, அதனால ତାଙ୍କ ଡାନ୍ସ କରିବା ସେମ୍ ଗୀତ ସାଙ୍ଗରେ ଦେଖିବା ଟାଇମ୍ରେ ଏତେ ସୁନ୍ଦର ରହୁଛନ୍ତି ଏଇଟା। ଏଇଟା ୟୁଟ୍ୟୁବରେ କପିରାଇଟ୍ସ ଇସ୍ୟୁ ଆସୁଛି ନା, ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ଗୀତ ସବୁ ଡିଲିଟ୍ କରିକି ସେ ଅପଡେଟ୍ କରୁଛି। ଇନଷ୍ଟାଗ୍ରାମରେ ସେମିତି କିଛି ପ୍ରୋବ୍ଲେମ୍ ନାହିଁ, ସେମ୍ ଗୀତରେ ବି ଅପଲୋଡ଼ କରିପାରିବ। ସେଇଟା ପାଇଁ ସେମ୍ ଚ୍ୟାନେଲ୍ ପେଜ୍ରେ ଇନଷ୍ଟାଗ୍ରାମରେ ସେମ୍ ଗୀତରେ ମୁଁ ଭିଡ଼ିଓ ସବୁ ଅପଲୋଡ଼ କରୁଛି, ଆପଣମାନେ ଦେଖିକି ଏନ୍ଜୟ କରନ୍ତୁ। ଗୋଟେ ଦିନରେ ଗାଁରେ ନା ଗୋଟେ ଫଙ୍କସନ୍ ହେବା ଟାଇମ୍ରେ ଆମ ରିଲେଟିଭ ସବୁ ଆସିବ, କେମିତି ଏନ୍ଜୟ କରିବ ସେମିତି ଆମେ ସବୁ ଏନ୍ଜୟ କରୁଛି। ଆଉ ନାଇଟ୍ ଖାଇବା ପାଇଁ ବି ତାଙ୍କୁ ଆରେଞ୍ଜ କରିକି ରଖୁଛନ୍ତି ରଖୁଛି। ଆମ ବୋଲ ଖାଇବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟି ଖାଇକି ଆମେ ଏନ୍ଜୟ କରୁଛି। சாப்பிட்றதுக்கும் வந்து நைட்டு வந்து டிஃபன் வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. கிச்சடி, வடை, சாம்பார் எல்லாம் ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. எல்லாமே நீட் அண்ட் க்ளீன் அரேஞ்ச்மெண்ட்டாக இருந்தது. எல்லாரும் ஒவ்வொருத்தவங்களும் பசங்க வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கும் ஒரு ஏஜ் லிமிட் இல்லாமல் எல்லாமே அழகாக என்ஜாய் பண்ணி டான்ஸ் பண்ணின்னு இருந்தாங்க. ସବୁ ନା କି ଛୋଟ ପିଲାଙ୍କୁ ଡାନ୍ସ କରିବ ନାହିଁ, ସବୁ ହାଉସ୍ ୱାଇଫ୍, ସବୁ କାମ କରିବ ଲେଡ଼ିସ୍ ସବୁ ଡାନ୍ସ କରୁଛନ୍ତି, ସବୁ ଏନ୍ଜୟ କରିକି କରୁଛନ୍ତି। ଏଜ୍ ଲିମିଟ୍ କିଛି ନାହିଁ। ଆମେ କ'ଣ କରୁଛୁ ଏନ୍ଜୟ କରିକି କରିବ କହିକି ତାଙ୍କ କମ୍ ସେ କମ୍ ସିକ୍ସ ଓ କ୍ଲାକ୍ ଷ୍ଟାର୍ଟ ହୋଇକି ଟେନ୍ ଥାର୍ଟି ତକ୍, ନାଇଟ୍ ଟେନ୍ ଥାର୍ଟି ତକ୍ କଣ୍ଟିନ୍ୟୁସ୍ ଡ୍ୟାନ୍ସ ଚାଲୁଛି। ସବୁ ଏନ୍ଜୟ କରିକି ଟିକେ ବି ଟାୟାର୍ଡ ହଉନି, ସବୁ ଏନ୍ଜୟ କରିକି ଭଲ ଡ୍ୟାନ୍ସ କରୁଛନ୍ତି। ଆଉ ଦେଖିବ ଲୋକ ବି ବେଶୀ ଏନ୍ଜୟ କରିକି ଦେଖିବ ଟାଇପ୍ର ଅଛି। ଗୋଟେ ଗାଁର ଗୋଟେ ଫଙ୍କସନ୍, ମ୍ୟାରେଜ୍ ଫଙ୍କସନ୍ କେମିତି ଚାଲିବ ସେମିତି ଆମେ ସବୁ ଏନ୍ଜୟ କରିକି ଦେଖୁଛି। ଆଉ ଶ୍ରୀରାମரோட அவரோட லீலைகள் எல்லாம் ஒவ்வொன்றும் பார்க்கறதுக்கும் நம்ம பசங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கும் இது ஒரு நல்ல நாளாக நம்ம வாய்ப்பாக எடுத்துக்கணும். இந்த ஒரு விழா நடக்கும்போது இது எதனால நடக்குது, நம்ம பசங்களுக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக நம்ம கைட் பண்ணோம்னா அவர் அவங்க அப்பா அம்மாவுக்கு எப்படி மதிப்பு கொடுத்தாரு, பெரியவங்க கிட்ட எப்படி நடந்துக்கினாரு, இருக்கும்போது எல்லாருக்கும் எப்படி ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாரு, அந்த கதை வந்து ஒரு ஸ்டோரி டெல்லிங் மாதிரி நம்ம சொன்னோம்னா கூட நம்ம பசங்க கற்றுக்கிறதுக்கு ஒரு நல்ல இது. அங்கே இருக்கிற ஒரு ஒரு ஸ்டாச்சுவும் அங்கே இருக்கிற ஒரு ஒரு ஸ்ரீ ஸ்ரீராமரோட சிலையெல்லாம் காட்டி இதுதான் இவர் இப்படி இருந்தாரு, நமக்குள்ளவே ஒரு மனுஷங்களா வாழ்ந்தவர் அப்படின்னு அந்த கதையை சொல்லும்போது நம்ம பசங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா கேட்பாங்க. இப்படி ஒண்ணு இருந்திருக்கா, ஆமா இல்லை. ஏன்னா எல்லாமே வந்து ஸ்டோரி டெல்லிங் சொன்னோம்னா ஏதோ ஒரு இல்லாத ஒன்றை பத்தி தான் கிரியேட் பண்ணி நம்ம கதை சொல்லுவோம். அதுதான் நம்ம பசங்களுக்கு வந்து இப்படி நடக்கும் இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இது உண்மையாவே வாழ்ந்த ஒரு கடவுளோட கதை சொல்லும் போது ராமரோட இப்ப கொஞ்சம் ரீசெண்டா வந்து ஸ்ரீராமரோட அங்க குழந்தையோட சிலையும் வச்சிருக்காங்க. அதையும் பத்தி எல்லாம் நியூஸ் எல்லாம் வந்தது. அதையும் இதையும் பசங்களுக்கு சேர்த்து சொல்லும் போது நம்ம இந்துத்துவம் பத்தி நம்ம பசங்களுக்கு கத்துக் கொடுக்கறது நல்லதா இருக்கும். மனிதங்களா வாழ்ந்த கடவுளுங்க வந்து இப்படி இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்றத நம்ம குழந்தைங்களுக்கு கத்துக் கொடுக்கறதுக்கு இது ஒரு நல்ல நாளா எடுத்துக்கலாம். ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு விழா வரும்போதும் அதோட முக்கியத்துவம் நம்ம பசங்களுக்கு நம்ம சொன்னோம்னா அதை அவங்க புரிஞ்சுக்கணும். ஓ, இன்னைக்கு இது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே என் பையனோட ஸ்கூல்ல வந்து டீட்டெயிலாக சொல்லிட்டாங்க, நாளைக்கு இந்த நாள் இப்படி நடந்தது இதனாலதான் அப்படின்னு சொல்லிட்டு. அவன் வந்த உடனேவே சொன்னான், ஆஹ் ஸ்ரீராம நவமி நாளைக்கு இது இப்படி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. டீச்சர்ஸுங்களை ஸ்கூல்ல இருக்கிற டீச்சர்ஸும் வந்து ஒரு நாளைக்கு லீவுன்னு சொல்றது இல்லாம எதுக்காக லீவ் விடுறாங்க, என்ன ரீசனுக்காக லீவ் விடுறாங்க, அது கரெக்டாக பசங்களுக்கு டீட்டெயிலாக சொன்னா மற்றவங்க சொல்றதை கேட்கறத விட டீச்சர்ஸ்ங்க சொல்லும்போது ஈஸியாக கே பசங்களுக்கு வந்து நல்லா கேட்டுப்பாங்க. அதை சொல்லி லீவ் விட்டால் ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம எந்த ஒரு நாள் வரும்போது இந்த நாளோட முக்கியத்துவம் இதுக்காக தான் நம்ம லீவ் விடுறோம்னு சொன்னோம்னா பசங்களோட மைண்ட்ல அது கரெக்டாக போய் இதுவாகும். இந்த ஸ்ரீராம நவமி அன்னைக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான விஷயம் என்னன்னா, முஸ்லீம், கிறிஸ்டியன்ஸ், இந்து யாரா இருந்தாலும் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து செலிப்ரேட் பண்ணாங்க. எல்லாரும் ஒன்னா சேர்ந்து டான்ஸ் ஆடினாங்க. அது வந்து உண்மையாவே பாராட்டக்கூடிய விஷயமா இருந்தது. ஆஹ் ஸ்ரீராம நவமி தினரன்னா தும் କ୍ରିଷ୍ଟିଆନ, ହିନ୍ଦୁ, ମୁସଲିମ ସବୁ ମିଶିକି ତାଙ୍କୁ ଭଲ ଏନ୍ଜୟ କରିକି ଡାନ୍ସ କରୁଛନ୍ତି। ଆମ ଏ ଠାକୁରଙ୍କୁ ଦେଖିବ, ଏଇଟା ଆମ ପୂଜା କରିବ ସେମିତି ନାହିଁ। ତାଙ୍କ ଫୁଲ ମାଇଣ୍ଡରେ ମନ ଖୁସିରେ ତାଙ୍କ ସବୁ ବେଶୀ ଏନ୍ଜୟ କରିକି ଡାନ୍ସ କରୁଛନ୍ତି। ଆମେ ସବୁ ଦେଖିକି ସରପ୍ରାଇଜ ହେଇଗଲା, ଏ ଲୋକ ତ ଖ୍ରୀଷ୍ଟିଆନ, ଏ ତାଙ୍କ ବି ଡାନ୍ସ କରୁଛି, ଏ ଲୋକ ମୁସଲିମ, ଏଇଟା ବି ଡାନ୍ସ କରୁଛି କହିକି ସବୁ ଏତେ ଆପ୍ରିସିଏଟ ଆପ୍ରିସିଏସନ କରିକି ଡାନ୍ସ କରିବା ଟାଇମରେ ଖାଲି ମ୍ୟୁଜିକ ତାଙ୍କ ସବୁ ଖୁସିରେ ଡାନ୍ସ କରୁଛନ୍ତି।
நம்ம எல்லாரும் வந்து மனுஷங்களை மனுஷங்களா தான் பார்த்து என்ஜாய் பண்ணின்னு இருக்கோம். அரசியல்வாதிங்க வந்து அவங்களோட அவங்களோட சுயநலத்துக்காக நம்மள வந்துட்டு ஒவ்வொன்றா சொல்லி வேறுபடுத்தி பார்க்கறது தான் இப்ப பெருசா நடந்துன்னு இருக்கு. மனுஷங்களை மனுஷங்களா மதிக்கணும். கடவுள் வந்து ஒரே ஒருத்தர் தான். நம்பிக்கையோட நம்ம மனசுல இருக்க ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து மனுஷங்க கிட்ட ஷேர் பண்ணா அவங்க வந்து இன்னொருத்தவங்க கிட்ட சொல்லி சிரிச்சிடுவாங்க. ஆனா நம்ம கடவுள்கிட்ட ஷேர் பண்ணோம்னா நம்ம குறையெல்லாம் சொல்ற ஒரே இடம், அவர் யார்கிட்டயும் சொல்ல போறது இல்ல. ஆனா நம்மளோட மனசுல இருக்கிறது ஏதாவது ஒரு வருத்தம் இருக்கும்போது அங்க வந்து சொல்லி ஃபீல் பண்ணா அது கரெக்டா இருக்கும் அப்படின்ற அந்த நம்பிக்கையோட இருக்கணும். நம்புறவங்களுக்கு கடவுள், நம்பாதவங்களுக்கு கல்லு. ஆனா இங்க எல்லாருமே வந்து ச- சந்தோஷமா என்ஜாய் பண்ணின்னு இருந்தாங்க அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா. அவங்களோட சந்தோஷம் ମୁଁ କଣ କଣ ଦେଖିକି ଏନ୍ଜୟ କରିଛି ଏ ସବୁ ଭିଡ଼ିଓ ମୁଁ ଅପଲୋଡ଼ କରିଛି। ଆପଣମାନଙ୍କୁ ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ। Thank you so much.